அருமையானவர்களே, இந்த நாளிலும் ஆண்டவருடைய வார்த்தையை நான் உங்களிடத்திலே கொண்டு வருகிறேன். எங்கே வழி இல்லையோ அங்கேயே வழியை வைத்திருக்கிறார் தேவன். இன்றைக்கு இந்த அற்புதம் நடக்க வழி இல்லை என்று நீங்கள் எண்ணுகிறீர்களே, ஆண்டவர் சொல்லுகிறார், நான் வழி உண்டாக்குகிறவர். ஆமென். எனவே தேவன் இன்று உங்களுக்கு ஒரு தெய்வீக வழியை, தனித்துவமான வழியை உங்களுக்காக வைத்திருக்கிறார். யாத்திராகமம் பதினாலுல இருபத்தி ஒன்னு இருபத்தி ரெண்டு பாருங்களேன். மோசே தன் கையை சமுத்திரத்தின் மேல் நீட்டினான். அப்பொழுது கர்த்தர் ரா முழுவதும் பலத்த கீழ்காற்றினால் சமுத்திரம் ஒதுங்கும்படி செய்தார். அதை செய்து அதை வறண்டு போக பண்ணினார். ஜலம் பிளந்து புரிந்து போயிற்று. இஸ்ரவேல் புத்திரர் சமுத்திரத்தின் நடுவாக வெட்டாந்தரையிலே நடந்து போனார்கள். அவர்கள் வலதுபுறத்திலும் அவர்கள் இடதுபுறத்திலும் ஜலம் அவர்களுக்கு மதிலாக நின்றது. எது தடை என்று எண்ணினார்களோ, இந்த ஜலம்தான் தடை என்று எண்ணினார்கள். முன்னேற்றத்திற்கு தடையாய் கடல் நிற்கிறது, என்ன செய்வதென்று தெரியவில்லை. பின்னாடி போயிடலான்னு பார்த்தா பார்வோன் துரத்திட்டு வரான், அப்ப என்ன பண்றதுன்னு தெரியல. ஆனா ஆண்டவர் என்ன பண்ணார்? பலத்த கீழ்காற்றை அனுப்பி ஜலம் பிரிந்து போகும்படியாய் செய்தார். ஆமென். எது உங்களுக்கு தடையா இருக்கோ கர்த்தர் அங்கேயே அதையே பாதையா பயன்படுத்துவார். ஆமென். ஆமான் தான் மொர்தெகாய்க்கு பிரச்சனையா இருந்தான். ஆனா அதே ஆமானை கொண்டு கர்த்தர் மொர்தெகாயை கனப்படுத்தினார். இன்னைக்கு கர்த்தர் சொல்லுகிறார், நான் உனக்கு வழி உண்டு பண்ணுவேன். ஆமென். பாருங்க, இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிறதுல ஒருத்தவங்க எனக்கு ஆவிக்குரிய தாய் போல, அவங்க பார்த்தீங்கன்னா தன்னுடைய மருமகனுடைய டிரான்ஸ்ஃபருக்காக ஜெபம் பண்ண சொல்லி கேட்கிறப்ப கர்த்தருடைய வார்த்தையே வருது, நான் கொண்டு போவேன், டிரான்ஸ்ஃபர் நடக்கும் அப்படின்னு. பார்த்தீங்கன்னா அது நடப்பதற்கு சாத்தியக்கூறுகள் இருந்தும் இல்லாமல் போனது, திருப்பி சாத்தியமே இல்லாமல் இருந்தது. ஆனால் இந்த மாதத்துல கர்த்தர் ஆச்சரியப்படுத்தினார். ஆமென். அவங்க மெசேஜ் பண்றாங்க, என்னுடைய ஜெபம் கேட்கப்பட்டது, டிரான்ஸ்ஃபர் கிடைத்தது, கர்த்தருக்கு நன்றி. ஆமென். எனவே இந்த மாதிரி ஆச்சரியங்கள் பல இருக்கிறது. கர்த்தர் உங்களையும் அப்படி ஆச்சரியப்படுத்துவார். ஒருவேளை நீங்களும் ஒரு டிரான்ஸ்ஃபருக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா நான் சொல்றேன், கர்த்தர் உங்களுக்கு வழி உண்டு பண்ணுவார். ஒரு வேலைக்காக, ப்ரமோஷனுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா கர்த்தர் உங்களுக்கு வழி உண்டு பண்ணுவார். வேற எதுவும் வேற எதுவும் ஒரு காரியத்திற்காக நீங்க காத்து கொண்டிருக்கிறீங்க, வழி இல்லை, பாசிபிலிட்டி இல்லை, ஆண்டவர் சொல்லுகிறார், நான் வழி உண்டு பண்ணுவேன். ஆமென். இந்த அற்புதம் நடக்க முடியாது பிரதர், அதுக்கு சாத்தியமே இல்லை பிரதர், ஆண்டவர் சொல்லுகிறார், நான் வழி உண்டு பண்ணுவேன். ஆமென். யார் தடையா இருக்கிறாங்களோ அவங்களே உங்களுக்கு தடையை விலக்கி அவங்களே என்ன செய்யணுமோ செஞ்சிருவாங்க. கர்த்தர் அப்படித்தான் செய்வார். ஜலம் தடையாக நின்றது, ஆனால் அந்த ஜலமே நீ என்ன பண்ணுச்சு, பிளந்து போய் மதிலாய் நின்று அவர்களுக்கு வரவேற்றது, வாங்க போங்க அப்படின்ட்டு. ஆமென். வெட்டாந்தரையிலே ஜனங்கள் நடந்தார்கள். இது நான் சொல்லுகிறேன், வழி இல்லாத இடத்தில் கர்த்தர் வழி உண்டு பண்ணுவார். தெய்வீக வழி, ஆச்சரியமான வழி உங்களுக்காக கர்த்தர் உண்டு பண்ணி அதில் உங்களை ராஜரிகமாய் வழி நடத்துவார். நீங்கள் மகிமையாய் முன்னேறுவீர்கள், இதை கடந்து செல்வீர்கள். கர்த்தர் நாம மகிமைப்படும். ஆமென். கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.